இந்த ரெட்டை பனை மரத்தில் இருந்து விழுந்த பனங்காயை தான் நான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரெக்கார்ட் பண்ணி காட்டினேன். நான் நீங்கள் பனங்காய் சாப்பிட்றதுக்கு நல்ல இனிப்பான பனங்காயாக தான் தேர்ந்தெடுக்கணும். இந்த மரத்தில் இருக்கிற பனங்காய் சரியான இனிப்பான பனங்காய். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது நான் இந்த பனங்காயை எப்படி சாப்பிட போகிறோம், காடி ரெடி பண்ணின்றது தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நாங்கள் ஒரு பனங்காயத்தான் தோல் எல்லாம் உரித்து அந்த களியை எடுத்து இப்படி ஒரு சின்ன பானையில் மூடி வைக்க போகிறோம். நீங்கள் இப்போ பனங்காய் நாளைக்கு சாப்பிட போகிறீங்கன்னா முதல் நாள் இந்த காடியை ரெடி பண்ணி வைக்க போகிறோம். இப்போ நான் அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை உங்களுக்கு காமிக்க போகிறேன். முதல்ல நாங்கள் இந்த பனங்காயை ஒரு பனங்காயில் தான் காடி ரெடி பண்ணுறது. நாங்கள் அந்த பனங்காயை வடிவாக கழுவி எடுத்துடலாம், இந்த முகுல் எல்லாத்தையும் உடைச்சிட்டு. இந்த காடி ரெடி பண்ணுறதுக்கு நல்ல பழுத்த பனங்காயாக தான் நீங்கள் எடுக்கணும். இந்த மாதிரி இந்த பனங்காயின்ற தோல் எல்லாத்தையும் நாங்கள் உரிச்செடுத்துக்கலாம். இப்போ பனங்காயின்ற தோல் எல்லாத்தையும் நாங்கள் உரிச்சிட்டோம். இப்போ இதோட தண்ணி சேர்த்து நாங்கள் இந்த பனங்களியை பிணைஞ்சு எடுத்துக்க போகிறோம். நான் இந்த சின்ன பானையில் தான் காடி வைக்க போகிறேன். அதுக்கேற்ற அளவு நீங்கள் தண்ணியை ஊற்றி இந்த பனங்களியை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த பனம் விதையில் இருக்கிற எல்லா களியையும் நாங்கள் எடுத்துக்கலாம்.
இப்போ நாங்கள் இந்த பனங்காயிலேருந்து உரித்த தோல்கள் எல்லாத்தையும் அந்த காடி ரெடி பண்ணுற பானையிலேயே போட்டு வச்சுக்கலாம். இப்போ நாங்கள் அந்த பிணைஞ்ச பனங்களி தண்ணியையும் இதுக்குள்ளேயே ஊற்றி, உங்களுக்கு காடி எந்த அளவுக்கு தேவையோ அதே அளவுக்கு நீங்கள் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ நாங்கள் இந்த பானையில் ஃபுல் ஃபுல்லாக காடி வைக்கிறதுக்கு நாங்கள் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இதை இப்போ நீங்கள் நல்லா மூடி வச்சுருங்க. அடுத்த நாள் இந்த காடி ரெடியான அப்புறம் நாங்கள் இந்த பனங்காய் சாப்பிடும்போது எப்படி சாப்பிட்றதுன்றதையும் நாளை காமிக்கிறேன். இந்த காடி ரெடி பண்ணி வச்சு ஒரு நாள் ஆயிட்டு இப்போ நாங்கள் நல்லா பழுத்த பழமாக கழுவி இந்த முகுலெல்லாம் முறித்து எடுத்துட்டு தான் இந்த காடியை ஊற்றி பனங்காய் சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பனங்காயின முகுலெல்லாம் முறித்து நல்லா கழுவி எடுத்துருவோம். இப்போ பனங்காயில் காடி ஊற்றி சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பனங்காயை பிச்சு அதுக்கு பிறகு தான் நாங்கள் பனங்காயை பதப்படுத்தி காடி ஊற்றி தான் சாப்பிட போகிறோம்.
இப்போ நாங்கள் இந்த பனங்காய்க்கு மேலே காடியை சேர்த்து சேர்த்துட்டு நீங்கள் உடனேயும் சாப்பிட்லாம், இல்லை ஒரு ஒன் ஹவர் அப்படி ஊற விட்டுட்டும் சாப்பிட்லாம். இந்த காடி நல்லா புளிச்சு நல்லா இருக்கும் நீங்கள் இந்த பனங்காயோட சேர்த்து சாப்பிட. இந்த காடியில் நல்லா எல்லா பனங்காய் விதையெல்லாம் தோயிற மாதிரி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த தோல் எல்லாத்தையும் முறிச்சிட்டு காடியில் நல்லா சேர்த்துட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் இனி இதை இந்த காடி இந்த தண்ணி இந்த காடியிலேருந்து கொஞ்சம் விட்டு விட்டு இந்த பனங்காயை நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ சாப்பிட்றதுக்கு இந்த பனங்காய் ரெடி ஆயிட்டு.